நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பாரிஸ் ஒலிம்பிக்கில் வந்து இந்த ஆண்டுமே வந்து இந்தியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கோட்டைகளை வந்து விட்டு கொண்டு வருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். தற்போதைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து தங்கம் சில்வர் பதக்கங்கள் வந்து வெல்லாத நிலையில் பிரான்ஸ் மெடல் மட்டும் மூன்று வந்து துப்பாக்கி சுடுதல் மூலம் வந்து இந்தியா ரீதியில் வந்து பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான பதக்கங்கள் வந்து பதினாறாவது இடம் காலிறுதி செமிஃபைனலில் வந்து பெற்றிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வகையில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து பேட்மிண்டன் ரீதியில் வந்து பெண்கள் ரீதியில் வந்து பி வி சிந்து ஆடி இருந்தாருங்க. அவருமே வந்து பதினாறு சுற்றியில் வந்து அவர் வெளியேறி இருந்தாங்க. அதனை தொடர்ந்து ஆண்கள் பிரிவில் வந்து முதல் முறையாக வந்து இந்திய ரீதியில் வந்து செமிஃபைனலில் வந்து அடைஞ்சிருக்கிற ஒரே வீரர்னு பார்த்தீங்கன்னா அது லக்ஷ்யா சென் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இவருமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செமிஃபைனலில் வந்து பதக்கத்தை வந்து தோல்வி அடைந்திருந்தாருங்க. பின்னர் வந்து வெண்கலுக்கான ஆட்டத்திலையுமே வந்து லக்ஷ்யா சென் போராடி வந்து தோல்வி அடைஞ்சிருக்காருங்க. ஹாக்கி ரீதியில் எப்படியெல்லாமோ காலிறுதியில் வந்து வெற்றி பெற்று பின்னர் வந்து செமிஃபைனல் அரையிறுதிக்கு வந்து இந்தியா வந்து முன்னேறி இருக்குங்க. தற்போதைக்கு இந்தியா ஜெர்மனி அணிகள் வந்து தற்போதைக்கு வந்து ஆட இருப்பதாக சொல்லியிருக்காங்க. மற்றொரு அரையிறுதி போட்டத்தில் வந்து ஸ்பெயின் மற்றும் நெதர்லாந்து வந்து மோத வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்தியா ஜெர்மனி ஆட்டத்துக்கு வந்து இந்தியா வின் பண்ணுறதுக்கு வந்து அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். அதே போல் அதிக எதிர்பார்ப்பில் வந்து அத்லெட்டிக்ஸ் ரீதியில் வந்து நமக்கு வந்து ஈட்டி எறிதல் மூலம் தாங்க நமக்கு நீரஜ் சோப்ராவுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவருமே வந்து நழுவ விட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அத்லெட்டில் வந்து பெரிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறது இல்லைன்னு தாங்க நம்ம சொல்லியாகணும். டேபிள் டென்னிஸில் வந்து இந்திய பெண்கள் அணி வந்து காலிறுதிக்கு வந்து தகுதி பெற்றிருக்காங்க. மல்யுத்தத்தில் வந்து நிசா தாகினி வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க தற்போதைக்கு வந்து. அதே போல் துப்பாக்கி சுடுதலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து மயிர் இலையில் வந்து பதக்கம் வந்து நழுவு போனதாங்க நம்ம சொல்லி ஆகணும். துப்பாக்கி சுடுதலில் வந்து ஸ்கீட் கலப்பு அணிகளுக்கு இடையான நடைபெற்ற இந்தியா மற்றும் சீனா ஜோடிகளுக்கான வெண்கல பதக்கங்கள் வந்து நடைபெற்றுங்க. இந்த வெண்கல பதக்கத்தில் வந்து ஈடுபட்டிருந்த இந்திய அணி மற்றும் சீன அணிகளுக்கு இடையான மோதலில் வந்து நாற்பத்தி மூன்றுக்கு நாற்பத்தி நான்கு என்ற புள்ளி கணக்கில் வந்து அவங்க தோற்றுருக்காங்க. இதனால் வந்து ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் வந்து தோல்வியை தழுவதன் மூலம் வந்து வெண்கல பதக்கத்துமே வந்து நழுவ விட்டது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக வந்து நடந்து முடிஞ்ச அதாவது நூறு மீட்டருக்கான ஆண்களுக்கான ஓட்டப்பந்தயத்தில் வந்து இரு வீரர்கள் வந்து ஒரே நேரத்தில் வந்து கடந்திருக்காங்க. அதாவது நோவா லைல்ஸ் அமெரிக்க வீரரும் கிசான் தாம்சன் ஜமைக்கா வீரருமே வந்து ஒன்பது பாயிண்ட் எழுபத்தொம்பது வினாடியில் வந்து ரெண்டு பேருமே வந்து கோட்டை வந்து கடந்திருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே வந்து யார் வின்னிங் அப்படி சொல்கிறத வந்து குறிக்கோளில் பார்த்து கொண்டிருந்தாங்க. அந்த ரீதியில் வந்து ஜமைக்கா வீரர் சொல்லியிருந்தார், நான் தான் முன்னாடியே வந்து தாண்டினேன் கோட்டை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆனால் யூஎஸ்ஏ வீரர் வந்து அதை வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்திருந்தாருங்க. ஆனால் மு முடிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ வீரர்களுடைய உடம்பு தான் முதல் ரீதியில் வந்து அந்த கோட்டை வந்து தாண்டப்பட்டிருக்கு. அதாவது Zero point zero zero five வினாடியில் வந்து அதை தாண்டப்பட்டிருக்க காரணத்தினால வந்து யுஎஸ்ஏ வீரரான நோவா லைல்ஸ் வந்து அமெரிக்க வீரர் வந்து தங்கத்தையும், கிசான் தாம்சன் ஜமைக்கா வந்து ஒம்பது பாயிண்ட் செவன் நைன் பாயிண்டில் வந்து அவர் வந்து சில்வர் பட்டத்தை வென்றிருக்காருங்க. பிரெட் கிர்க்லி அமெரிக்கன் சொல்கிறவர் வந்து நைன் பாயிண்ட் எயிட் ஒன் வினாடியில் வந்து அவருமே வந்து தற்போதைக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து சில்வர் மற்றும் கோல்டு மெடலில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து நீரஜ் சோப்ரா ஈட்டி எறிதலையும், அதனைத் தொடர்ந்து ஆண்கள் ஹாக்கி அணிகளான இந்தியா அணிகள் வந்து அரையிறுதிக்கு வந்து இடம்பெற்றிருக்காங்க. அவங்களுக்குமே வந்து சில்வர் இல்லைன்னா கோல்டு மெடல் பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து கண்டிப்பாக வந்து கோல்டு இல்லைன்னா சில்வர் மெடல் வந்து அடிப்பாங்க அப்படி சொல்கிற நம்பிக்கையில் வந்து இந்தியா இருக்குதுங்க ஒரு பக்கம் வந்து. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்யுத்தத்தில் வந்து வினேஷ் போகத் அப்படின்னு சொல்கிற இந்திய வீரர் வந்து ஜப்பான் வீரரை வந்து எதிர்கொள்ள இருப்பதாக சொல்லியிருக்காரு. பெண்களுக்கான ஐம்பது கிலோ பிரிவில் வந்து காலிறுதியை முந்தைய சுற்றில் வந்து தற்போதைக்கு நடத்த இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆண்களுடைய ஈட்டி எறிதல் சுற்றுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு நீரஜ் சோப்ரா வந்து கலந்து கொள்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கிஷோர் குமார் வந்து கலந்து கொள்கிறாருங்க. ஒரு பக்கம் வந்து மூன்று பிரான்ஸ்களை வென்ற இந்தியாவுக்கு வந்து சில்வர் மற்றும் தங்கம் இது வரைக்கும் கிடைக்காதது வந்து ஒரு பெரிய இயக்கத்தை தான் வந்து ஏற்படுத்துதுங்க. முன்னதாக நடைபெற்ற ஒலிம்பிக்கில் வந்து ஒரு தங்கம் ஒரு சில்வர் பெற்ற நிலையில் வந்து தற்போதைக்கு எதுவுமே இல்லாத நிலையில் வந்து இந்தியா வந்து கண்டிப்பாக வந்து தங்கம் மற்றும் சில்வர் மெடலை வந்து பெற்றே ஆகணும் நிலையில் இருக்கிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் இவங்களோட மெடல் வந்து கிடைக்குமா இல்லையான்னு. தற்போதைக்கு வந்து பதக்கப்பட்டியலில் வந்து இந்தியா வந்து அறுபதாவது இடமும் முதல் இரண்டு இடத்துல வந்து சைனா, யுஎஸ்ஏ வந்து இடம் பெற்றிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.